முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் நினைவு தினத்தையொட்டி காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, விஜய் வசந்த் உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய தேச கட்டுமானத்திற்கு டாக்டர் மன்மோகன் சிங் அளித்த மகத்தான பங்களிப்பை ஆழ்ந்த மரியாதையுடன் நினைவு கூர்வதாக கூறியுள்ளார். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தலைவராக அவர் நாட்டின் பொருளாதார பாதையை மறுவடிவமைத்தவர் என்றும், பொருளாதார சீர்திருத்தங்கள் மூலம் மில்லியன் கணக்கானவர்களுக்கு வாய்ப்புகளை விரிவுபடுத்தினார் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். பணிவு, நேர்மை போன்றவற்றிற்கு பெயர் பெற்ற அவர் கண்ணியத்துடனும் இரக்கத்துடனும் தங்களை வழிநடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். டெல்லி அக்பர் சாலையில் உள்ள காங்கிரஸ் அலுவலகத்தில் டாக்டர் மன்மோகன் சிங்கின் திருவுருவப் படத்திற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மரியாதை செலுத்தினார். இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டாக்டர் மன்மோகன் சிங் தனது தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமையால் பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு அதிகாரம் அளித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். பின்தங்கிய மற்றும் ஏழை எளிய மக்களுக்கான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முயற்சிகளும் தைரியமான முடிவுகளும் உலக அரங்கில் இந்தியாவிற்கு ஒரு புதிய அடையாளத்தை கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டாக்டர் மன்மோகன் சிங் சமத்துவத்தை நம்பிய ஒரு உறுதியான, தைரியமான மற்றும் கண்ணியமான ஆளுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார் என்று கூறியுள்ளார். அவரது எளிமை, நேர்மை, அர்ப்பணிப்பு போன்றவை எப்போதும் நம் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டாக்டர் மன்மோகன் சிங் ஒருமைப்பாடு, பணிவு மற்றும் நுண்ணறிவு ஆகியவற்றின் தலைவராக விளங்கியதை நினைவு கூர்ந்துள்ளார். கடினமான காலகட்டங்களில் இந்தியாவை வழிநடத்திய டாக்டர் மன்மோகன் சிங் நமது பொருளாதாரம் மற்றும் ஜனநாயக விழுமியங்களை பலப்படுத்தினார் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். அவரது உறுதியான நேர்மை மற்றும் தேசத்திற்கு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு போன்றவை எதிர்கால சந்ததியினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்றும் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். டாக்டர் மன்மோகன் சிங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி, மாநில அமைப்பு செயலாளர் ராம்மோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் சுமதி அன்பரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் மன்மோகன் சிங் பல புரட்சிகளை செய்திருக்கிறார்கள். பொருளாதாரத்தை நிறுத்தி இருக்கிறார் நம்முடைய நாட்டிலே. இந்திய பொருளாதாரம் வலுவாக இருந்ததற்கு காரணமே டாக்டர் மன்மோகன் சிங் அவர்தான். அவருக்கு நாம் புகழஞ்சலி செலுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம். அவருடைய புகழ் மே சாதாரணமல்ல. அவருடைய புகழ் இந்தியாவிலே ஒரு பெரிய சரித்திரம்.